ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. இந்த உலகத்திலே நீங்கள் தான் கஷ்டப்படுறீங்க, உங்களை மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு வாழ்க்கை மேலே ஒரு விரக்தியாக, ஏதோ ஒரு காரணத்துக்காக சோகமாக உங்களை நீங்களே காயப்படுத்திட்டு கிடைக்காத ஒரு இதை நினச்சிட்டு ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? உங்களுக்காக ஒரு அட்வைஸ் தாங்க சொல்ல போகிறேன். நீங்கள் நல்லா தானே இருக்கிறீங்க? சாப்பாடு 3 வேளைக்கும் கிடைக்குதா? சொந்த வீடு இல்லைனாலும் வாடகை வீடாவது இருக்கா? இவ்வளவும் இருக்குது. உங்களோட உடல் நலம் நல்லா இருக்கா? வாழ்க்கையில் நீங்கள் விரக்தியாக இருக்கிறீங்க, ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கேன்சர் வார்டில் போய் நின்று பாருங்கள். உங்களை விட எத்தனை பேர் கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு மனசு ரீதியாக மட்டும்தாங்க கஷ்டம். அங்கே போய் நின்று பாருங்கள், ஒவ்வொருத்தரோட கதையை கேட்டு பாருங்கள். சின்ன குழந்தையிலேருந்து, ஏன் பிறந்த குழந்தையிலேருந்து 60 வயசு கிழவன் வரைக்கும் வரிசையில் நிற்பாங்க. எதுக்கு? டாக்டர்கிட்ட காமிச்சு மாத்திரை வாங்கணும். உட்கார கூட இடம் கிடையாம தரையில் படுத்து கிடக்குறாங்க. எப்படா என்னை கூப்பிடுவாங்க, சரி என்னை கூப்பிட்டுட்டாங்க, அடுத்து என் நோட்டை எப்படா கொடுப்பாங்க, சரி என் நோட்டை கொடுத்துட்டாங்க, அடுத்து எப்படா மாத்திரையை கொடுப்பாங்கன்னு ஒவ்வொரு விஷயத்துலேயும் கவர்மெண்ட்டை ஏங்கி ஏங்கி எத்தனை பேர் கண்ணீர் வடிக்கிறாங்கன்னு பாருங்கள். அதுலேயும் 10 மாத்திரையில் 8 மாத்திரை கொடுத்துட்டு அதையும் செக் பண்ண தெரியாமல் வீட்டுக்கு வந்து இத்தனை மாத்திரை எழுதியிருக்காங்க, இத்தனை மாத்திரை கொடுத்துருக்காங்க அப்படின்னு புலம்பியிருக்காங்க. இதை எப்பப்போ சாப்பிட்றதுன்னு கூட தெரியாமல் புலம்பியிருக்காங்க. இந்த புலம்பெல்லாம் கடவுள் உங்களுக்கு கொடுக்கலையேன்னு சந்தோஷப்படுங்க. இவ்வளவு பேசுறியே, ஏன் இப்படி பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். எங்கள் அப்பாவுக்கு 60 வயசாகுது. எங்கள் அப்பாவுக்கும் கேன்சர் தான். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சர்ஜரி பண்ணாங்க, கொலாஸ்டமி சர்ஜரி. குடல் எடுத்து வயிறுக்கு வெளியில் வச்சாங்க. 2 வருஷமாக அப்படியே தான் இருக்குது. பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, எடுத்து வெளில வைப்போம், ஒரு 6 மாதத்தில் கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து உள்ளே வச்சுருவோம். இதை சொல்லி தாங்க சர்ஜரி பண்ணாங்க. இப்போது பெட் ஸ்கேன் எடுத்துகிட்டு அவங்க குடலில் வளரவும் இல்லை, தேயவும் இல்லை, ஆனால் முன்ன இருந்ததை விட இப்போ கொஞ்சம் அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. ஆனால் ஃப்யூச்சரில் திரும்பி வளர்ந்தா அவங்களுக்கு இதே சர்ஜரியை பண்ண முடியாது, அதனால் டோட்டல் ஹிப்பையே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும், யூரினும் வெளியில் வர மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அப்பா அதை ஒத்துக்கலை. ஏன்னா இந்த மோஷன் போகிறத மட்டுமே வெளியில் வச்சு எங்கள் அப்பா அந்த 2 வருஷத்தில் படாத கஷ்டம் பட்டாங்க. இப்போ இதையும் வெளில எடுத்து வச்சிட்டா லைஃபே போயிடும். எங்கள் அப்பா ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க, அதுக்கு நீங்கள் என்னை கொன்றுங்கன்னு சொல்லிட்டாங்க. இது உண்மைதாங்க. ஒரு சர்ஜரியை தெளிவாக சொல்லணும், இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணால் இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தனியாரில் சொல்லுவாங்க. ஏன்னா நான் ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறேன், ப்ரைவேட்டில் வேலை பார்த்தேன், நான் சொல்லியிருக்கேன். இவங்க இந்த வார்த்தையை சொல்லவே இல்லை. நான் நிறைய தடவை கேட்டேன் எனக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்ட. அவங்களும் அவங்கக்கிட்ட பேசிட்டு இதை தான் சொன்னாங்க. சர்ஜரி பண்ணோம், 2 வருஷம் ஆச்சு, இப்போ வரைக்கும் நாங்கள் அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் உள்ளே பண்ணலை, வெளியிலே தான் இருக்குது. எந்த ஒரு சர்ஜரி பண்ணாலும் ஒரு தடவை இல்லை 1000 தடவை யோசிச்சுட்டு செய்யுங்க. என் வாழ்க்கையில் நான் பண்ண ஒரே தப்பு, என் வாழ்க்கையில் நான் ஸ்டார்டிங்கில் நர்சிங்கில் இருக்கையில் கூட வேலை செஞ்ச ஒரு பொண்ணோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் வேலை செஞ்ச ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருந்தாங்க. நான் தான் அவங்கள பார்த்துக்கிட்டேன். அவங்களுக்கு சர்ஜரி என்ன சும்மா மைனர் ஓட்டியில் தான் பண்ணாங்க. சதையை எடுத்து டெஸ்ட் எடுத்து அனுப்புனாங்க. அப்படி எடுத்து அனுப்பும்போது அது கேன்சர்னு சொல்லிட்டு வந்துருந்துச்சு. அதை நான் பார்த்ததும் என்னோடய சீனியர்கிட்ட கேட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, அவங்க ஒரு கேன்சர் பேஷண்ட்டு, இனிமேல் வந்து ரேடியோ தெரப்பி ஹீமோதெரப்பி எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலை, நீ அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லாதுன்னு. அந்த பொண்ணு பேரையும் இதில் இன்ஃபார்ம், சஞ்சனா அந்த அக்கா பேர். அவங்கக்கிட்ட சொல்லாத அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நான் சொல்லியிருக்க மாட்டேன். அந்த சீனியர் சிஸ்டர் பேர் சத்யா. சாரி சிஸ்டர், இதில் உங்கள் பேர் சொல்கிறேன்னு நீங்கள் கோச்சிக்கக்கூடாது. இன்னொன்று உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அப்போது என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்க. அந்த அக்காவுக்கு தெரிஞ்சு ரொம்ப அழுதாங்க. அழுதப்போ நீங்கள் போய் கேட்டீங்க, ஏன் அழுகுற அப்படின்னு கேட்கும்போது எங்கள் அப்பாவுக்கு கேன்சர்னு விஜய் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் என்னை கூப்பிட்டு கேட்டீங்க, அவங்க அப்பாவுக்கு கேன்சருன்னு நீ சொல்லிட்ட, இதே உங்கள் அப்பாவுக்கு கேன்சர்னால் நீ சாதாரணமாக சொல்லியிருப்பியான்னு கேட்டீங்க. நான் அதோட பின் விளைவுகள்லாம் யோசித்து அப்படின்லாம் சொல்லலை. அந்த அக்கா வந்து என்னை திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருந்ததுனால தான் சொன்னேன். நான் அப்போ ஜூனியராக ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். என் கரியரை பற்றி நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன் கண்டிப்பாக. அப்போ சொல்லும்போது நான் வந்து அவங்கக்கிட்ட ஒன்றும் இல்லை, சத்யாக்கா வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க இல்லை நீ சொல்லு சொல்லுன்னு சொன்னதுனால தான் நான் சொன்னேன். ஆனால் நீங்கள் சொன்னீங்க எங்கள் அப்பாவுக்கு கேன்சர்னு ரிப்போர்ட் வந்த உடனே எனக்கு அதுதான் தோணுச்சு. நீங்கள் சொன்னதுனால தான் எங்கள் அப்பாவுக்கு வந்துருச்சோன்னு நினச்சி கூட நான் அழுதுருக்கேன். ஒரு வேளை நான் சொல்லாமல் இருந்திருக்கணுமோ அப்படின்னு. சஞ்சனாக்கா சாரி, நான் தெரிஞ்சு சொல்லலை, நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அந்த ரிப்போர்ட்டை மட்டும்தான் சொன்னேன். சரி, அடுத்த காலில் சந்திக்கலாம். பாய்.